நீங்கள் என்னை நகோமி என்று சொல்ல சொல்லாமல் மாறா என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். அவ்வளோ கஷ்டம் அந்த அம்மாவுக்கு. கர்த்தர் என் வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை தந்துட்டார், என்னால் தாங்க முடியல அப்படின்னு அந்த அம்மா கஷ்டப்படுது. நான் நிறைவுள்ளவளாய் போனேன் பெத்லகேமில் இருந்து, கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லமை உள்ளவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன். இந்த அம்மா வாழ்க்கையை பார்த்தீங்களா, அப்படி ஒரு புலம்பம் புலம்பல், அப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கு. என்னைக்கு ஒருவேளை நீங்கள் யாராவது அப்படி இருந்தீங்கன்னா, எத்தனை பேர் புரியுது? ஒருவேளை யாருக்குள்ளேயாவது அப்படி நகோமியை மாதிரி ஏசப்பா மேலே நம்பிக்கை இல்லை, கர்த்தர் மேலே அறி சரியான அறிவு இல்லை, கர்த்தரை பற்றின அறிவு நகோமிக்கு இல்லை. நமக்கும் சில அறிவு இல்லாதனால நம்ம சில நேரங்களில் கர்த்தரை சந்தேகப்படலாம், கர்த்தர் மேலே விரக்தியாக இருக்கலாம், ஒருவேளை கர்த்தர் மேலே டல்லாக இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், கர்த்தர் செய்வாரா, மீட்டு எடுப்பாரா, விடுதலை ஆக்குவாரான்னு இருக்கலாம். நகோமி அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவு ஆவரேஜாக இருக்கலாம். ஒருவேளை நகோமியோட மோசமாக யாராவது இருக்கலாம். என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஒன்றுமே நடக்கலைன்னு விரக்தி அடைஞ்சு போயிருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் மேட்ரு கிடையாது. உங்களை தேவன் மறுபடி தூக்கி எடுப்பார். கையை தட்டி சாதாரணமாக நினைக்காதீங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. ஆமே ஆமே. ஆமாம், உங்களாலே வாழ முடியலன்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? நீங்கள் நிறைய பேரை வாழ வைப்பீங்க. நகோமிக்கு வாழறதுக்கே வழி இல்லை. மோ மோவாப் தேசத்தில் சொந்த தேசத்துக்கு வருது, சொந்த தேவனிடத்துக்கு வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமேன். தேவனை விட்டு தூரமாக போச்சு, இனத்தை விட ஜனத்தை விட்டு தூரமாக போச்சு, வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துச்சு. ஆனால் தேவன் பக்கம் வரும்போது கஷ்டத்தோடும் கவலையோடையும், ஆமாம், நஷ்டத்தோடையும் தான் வருது, டவுட்டில் சந்தேகத்தில் தான் வருது. அந்த நகோமியை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தின தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். கையை தட்டி. ஆமாம், உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, மருமக்க மாறு பேர பிள்ளை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் தலைமுறை தலைமுறை வரைக்கும் அவர் உண்மையுள்ள தேவனாக இருப்பார். நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்ணுறேன், சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆமேன். இதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஆமேன். அப்படி இப்படி நகோமி மோவாப் ஸ்திரியான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்தில் திரும்பி வந்தாள். பார் கோதுமை அரிப்பின் துவக்கம் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். கையை தட்டி. வரும்போதே அறுவடையின் காலம். ஆமேன், ஆமேன். சொல்லுங்க, கர்த்தரை விட்டு விலகி போகும்போது தரித்திரப்பட்டு எல்லாத்தையும் இழந்து பஞ்சத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தரிடத்தில் திரும்பின நிமிஷத்தில் இருந்தே ஆமேன் வாழ்க்கை அறுப்பின் காலமாய் மாறும். இந்த நல்ல மாலை நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். ஆமேன். உங்கள் இருதயம் கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கையை விட்டு துவண்டு போயிருந்தா மறுபடியும் அந்த நம்பிக்கை கர்த்தர் பேரில் வரும் பொழுது, ஆமேன், கர்த்தரிடமாய் நீங்கள் வரும் பொழுது மறுபடியும் ஒரு கனெக்ஷன் இன்னைக்கு உண்டாயிடுச்சு இல்லையா இந்த ஆராதனையில, அது உங்களுக்கு ஆமா அறுப்பின் காலமாய் இது இருக்கிறபடினால் அறுவடையை பெறுவீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா.